அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, நம்ம சிறுவாச்சூர் மதுரைகாளி அம்மாவுக்கு வாகனம் வந்து விட்டாங்க. வந்து ஜம்முன்னு என்ன அழகாக உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா. என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த வடிவமைப்பு முகம்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து திருப்பதியிருந்து அங்கே இருக்கக்கூடிய சிற்பி பண்ண வச்சது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம அங்கேருந்து பண்ண வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா பார்த்த உடனே இதோட இன்னொரு விஷயம் காமிச்சிருக்கிற செல்ல பிள்ளைங்களா. இவங்களுக்கு தான், இந்த அழகிக்கு தான் வருகிற அக்டோபர் பதினெட்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம். அவங்களுக்காக தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கால பைரவ சாமிக்கு இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா அப்படியே நேச்சுரலாக அழகாக இருக்குது. தூக்கிடுற எப்படியாவது ரொம்ப அழகாக இருக்குது பாரு செல்ல பிள்ளைங்களா, அழகாக இருக்குது. ரொம்ப பிடிச்சி போச்சு எங்களுக்கு. அப்புறம் இப்போ தான் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்குறாங்க. காலைல அது எப்படி முறைப்படி அபிஷேகம் பண்ணி என்ன பூஜை பண்ணணுமோ பண்ணிவிட்டு அங்கங்கே எங்கே அவங்கவுங்க இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் சக்தி கல், நம்ம சிங்க வாகனத்தோட எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ இப்போ எதுக்குனாக்கா எப்படி இருக்குன்னு எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் செல்ல பிள்ளைங்க. ரொம்ப அழகாக வடிவம் அமைச்சிருக்காங்க. ஏன்னா காலையில் போயிட்டு என்னுடைய மகன் எடுத்துட்டு இப்போ தான் ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்க. வந்த உடனே இதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேடி வந்தாக்கா ஏதோ ஒரு புண்ணியம். அதுதான் நான் இது வரைக்கும் நம்பக்கூடிய ஒரு விஷயம். சரிங்க செல்ல பிள்ளைங்களா, எப்படி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். ஏன்னா திருப்பதின்னு ஃபஸ்ட் டைம் நம்ம சிலை வடிவம் அமைச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. எப்பயுமே நம்ம இங்கே இருக்கக்கூடிய சிலைகள்லாம் வந்து திருவண்ணாமலை பக்கம் தான் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். அம்மாவும் அங்கேருந்து வந்து தான் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஸ்டேட் விட்டு என்னது ஆந்திரா மாநில சைடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் அனைத்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களும் நல்ல உள்ளங்களும் அனைவரும் வந்து இந்த அம்மனுடைய மகா கும்பாபிஷேகத்தை வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அம்மனுடைய தரிசனம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
சந்நிதியின் உள்ளிருக்கும் சமயபுர ஆத்தாளே, மண்டபத்தில் வந்தமர்ந்து மக்களைத்தான் காத்தாளே. தாயாக இருப்பவளே தாய் வயத்தில் பிறந்தாளே, பெண்மலரா பிறப்பெடுத்து கண்மலரை திறந்தாளே. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி. சமயபுரா தானி சகலத்துக்கும் சாட்சி, உன் சந்நிதிய பார்த்தா ரெண்டு கண் கொள்ளாத காட்சி.
சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி. ஆத்தாள பார்த்திடத்தான் ஆயிரமா கூடும். சன அல அலையா மோதிக்கிட்டு அருளு வந்தே ஆடும். ஆத்தாள பார்த்திடத்தான் ஆயிரமா கூடும். சன அல அலையா மோதிக்கிட்டு அருளு வந்தே ஆடும். பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு.
வீடியோ தான், வீடியோ தான்.
பம்ப சத்தம் கேட்கையிலே புல்லரிக்கும் உடம்பு, நல்ல உடுக்க சத்தம் கேட்கையிலே வெட வெடக்கும் நரம்பு.
சரி சரி.
சமயபுர ஆத்தா, நீ சகலத்துக்கும் சாட்சி.